எல்லாரும் சன் தொலைக்காட்சியில் வேட்டையன் ஆடியோ லான்ச் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இதில் நம்மளை ரொம்ப நிகழ வைத்த ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னென்னா, ப்ரொடியூசர் எல்லாம் சேர்ந்து ஒரு பக்கம் சூப்பர் ஸ்டாரை வந்து ஹானர் பண்ணுறாங்க. அதாவது 50 years of career achievement, 50 ஆண்டுகள் திரைத்துறையில் சூப்பர் ஸ்டார் கோல வச்சுருக்கிறதுனால அந்த 50 பவுன் தங்கத்தில் சூப்பர் ஸ்டாருடைய உருவம் பொறித்த அந்த ஒரு பரிசு அதை கொடுக்குறாங்க. இப்போ எல்லாரும் வந்து ஸ்டேஜில் நிற்கிறாங்க. லைக்கா சேர்ந்தவங்க, அதுமாதிரி மற்ற டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், இது மாதிரி வியாபாரம் சார்ந்தவங்களாம் நிற்கும்போது சூப்பர் ஸ்டார் மிர்ச்சி விஜய், அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கக்கூடிய மிர்ச்சி விஜய் அவர்களை கூப்பிட்டு எல்லாரும் வந்துட்டாங்க, டைரக்டர் சாரையும் வர சொல்லுங்கள் மேடைக்கு அப்படின்னு சூப்பர் ஸ்டார் சொல்கிறாரு மிர்ச்சி விஜய் அவர்கள்ட்ட. உடனே மிர்ச்சி விஜய் அவர்கள் இதை ஸ்டேஜில் சொல்கிறாரு. சொன்னோடனே டிஜே ஞானவேல் அவர்கள் அவ்வளோ ஒரு சந்தோஷத்தோட அந்த புன்னகையை ஏந்தி கொண்டு மேடைக்கு வந்து அவங்களோட சேர்ந்து நிற்கிறார். இதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒருத்தர் வந்து எந்த அளவுக்கு இயக்குனர் அப்படிங்கிறவரை ஒரு நடிகர் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த ஒரு உதாரணம். ஏன்னா சூப்பர் ஸ்டார் இப்போவுமே எல்லா இயக்குநர்களையுமே டைரக்டர் சார், டைரக்டர் சார் தான் சொல்லுவார். எவ்வளோ இளம் இயக்குனராக இருந்தாலும் சரி, இப்போது கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள், நெல்சன் அவர்கள் மாதிரியான இயக்குநர்களை கூட அவர் வந்து பேர் சொல்லி கூப்பிட்றது அதெல்லாம் கிடையாது. கூப்பிட்றதே அவர் வார்த்தைக்கு வார்த்தை சாருங்கிறத சொல்லாமல் அவர் வந்து சொல்லவே மாட்டார், அட்ரஸ் பண்ணவே மாட்டார். அதுதான் ஒவ்வொரு இயக்குனருக்கும் அவர் கொடுக்கக்கூடிய மரியாதை. அது மட்டும் இல்லாமல் இப்போவும் ஒரு டைரக்டர் வந்துட்டால் டக்குன்னு எந்திரிச்சு நிற்பார் rajinikanth அவர்கள் அப்படிங்கிறத அந்த இயக்குநர்களும் சொல்கிறாங்க, அந்த இயக்குனர் படத்தில் பணியாற்றக்கூடியவங்களும் சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே சமீபத்தில் டிஜே ஞானவேல் அவர்கள் சொன்ன விஷயம் ஒரு பேட்டியில் என்னென்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்படி அவர் அறிமுகப்படுத்தின பாலச்சந்தர் சார் அவர் ரெஸ்பெக்ட் பண்ணுவாரோ, பாலச்சந்தர் சாருக்கு ரெஸ்பெக்ட் கொடுப்பாரோ, அதே ரெஸ்பெக்ட் தான் அவர் என்ன மாதிரியான இளம் இயக்குநர்கள், எங்களை மாதிரியான இப்போ இருக்கிற டேரக்டர்ஸ்க்கும் அவர் அதே ரெஸ்பெக்டை தான் கொடுப்பாரு அப்படின்னு டிஜே ஞானவேல் அவர்கள் கூட சொல்லியிருப்பாங்க. அதை தான் இப்போ டிஜே ஞானவேல் அவர்களுக்குமே சூப்பர் ஸ்டார் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் ஸ்டேஜில் இருக்கும்போது அந்த இடத்துல படத்துடைய டைரக்டர், வேட்டையனுடைய இயக்குனரும் இருக்கணும் தான் பக்கத்தில் அப்படின்னு அவரை கூப்பிட்டு பக்கத்தில் நிற்க வச்ச அந்த காட்சி நிச்சயமாக அந்த ஆடியோ லான்ச்சை பார்க்கும்போது நம்மளை வந்து அப்படியே நெகிழ வைத்தது. அதை வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும். உங்களோட நீங்கள் என்ன தான் பார்த்துருந்தாலும் உங்களோட அதை பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக இந்த வீடியோ, வேறு எதுவும் கிடையாது. இப்போ வேட்டையன் ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷனை ஏற்படுத்தியிருக்கு. தரமான ஒரு சம்பவமாக உருவாகியிருக்கு. அக்டோபர் 10ஆம் தேதி எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு அற்புதமான படைப்பாக வேட்டையன் இருக்கும் அப்படிங்கிற சந்தேகமே இல்லை. நீங்கள் எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கீங்க வேட்டையன் மேலே அப்படிங்கிறதையும், சூப்பர் ஸ்டார் ஆடியோ லான்ச்சில் டிஜே ஞானவேல் அவர்களுக்காக செய்திருக்கக்கூடிய இந்த ஒரு நெகிழ்ச்சியான செயல் குறித்தும் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.